செல்வி, நம்ம ஊர் மாரியம்மன் கோயிலில் ஃபங்க்ஷன் வரப்போதாம்மா.
அப்படியாங்க்கா, என்ன ஃபங்க்ஷன் வருது?
நம்ம ஊர் கோயிலோட எட்டாவது ஆண்டு விழா வரப்போகுது.
அப்படின்னா நம்ம ஏதாவது கலை நிகழ்ச்சி பண்ணலாமே.
நம்ம என்ன பண்ணுறது செல்வி, அதெல்லாம் நம்ம வீட்டு ஆம்பளையிலே பார்த்துக்குவாங்க.
அத்தை, எப்பவுமே நம்ம வீட்டு ஆம்பளைங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்குன்னு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாம் இந்த ஆண்டு விழாவுக்கு.
அப்ப நமக்காகனா Vallikummi தானே பண்ணணும்.
Vallikummiனா வெள்ளநத்தம் சண்முகசுந்தரம் மாமாவோட Mangai Vallikummi ஃபங்க்ஷனே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அவங்க வந்து சிறப்பாக நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஏன் அவங்கள வந்து பண்ண சொல்லணும்? நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்தா நம்மளே பண்ணிக்கலாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கக்கா. சண்முகசுந்தரம் மாமாட்ட சொன்னால் அவரே வந்து சொல்லி கொடுத்துருவாரு.
அப்படிங்களா? அப்போ நம்ம ஊர்ல இருக்கவங்க எல்லார்கிட்டயும் பேசி ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிடலாங்களா?
சரி வாங்க, அப்போ நம்ம போய் அதுக்கான வேலையில பார்க்கலாம்.
பாருங்க, எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ். ஆமாவா, பையன் பையன். ஒரே நிமிஷம் நில்லுங்க. எல்லாரும் எங்க ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு நம்ம மங்கை வள்ளிக்கும்மியோட அரங்கேற்றம்ல, அதுக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
அதுக்கு நீங்க யூனிஃபார்ம் போட்டு போறீங்க? இதான் நம்ம ஊர் மாரியம்மன் கோயில்ல முப்பது நாளா நாங்க பழகிட்டு இருக்கோம்ல, இன்னைக்கு அரங்கேற்றம் பண்றாங்க, அதுக்கு அங்க போயிட்டு இருக்கோம். அக்கா, சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்காதீங்க, நீங்களும் வாங்க, நாங்க ஆடுறத பாக்க.
எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி அன்பான கையாரவணைக்கோ உன்னோட காவல் இருக்கிற வரைக்கும் நம்மோட மண்தான் ஜெயிச்சிருக்கும். வெட்டையிடா ஆட்டம் வெறிடா, சாட்டையடிடா, கோட்டையடிடா, வாடா.
அனைவருக்கும் வணக்கம். நமது மங்கை வள்ளி கும்மியின் நூற்றி முப்பத்தெட்டாவது அரங்கேற்ற விழா வருகின்ற வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஜூன் எட்டாம் தேதி கே ஐயம்பாளையத்தில் மாலை ஆறு மணி அளவில் மாரியம்மன் கோவில் திடலில் சிறப்பாக நடைபெற உள்ளது. நமது சொந்த பந்தங்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு ஏனோ.